வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. காலையில் ஓபிஎஸ்க்கு அடித்த அதிர்ஷ்டம், மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா தனிக்காட்டு ராஜாவாக உருவெடுக்க போகிறாரா, அல்லது ஒட்டுமொத்த அதிமுகவும் அவரை ஒதுக்கி வைத்தும் என்ன செய்வது என்றே வந்து தெரியாமல் திணறப் போகிறாரா என்ற ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேளையிலே அதை பற்றியான ஒரு வீடியோவாக இந்த வீடியோ நிச்சயமாக இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பன்னீர்செல்வத்திற்கு ஒரு அதிர்ஷ்டங்கள் அப்படின்றது ஆட்டோமேட்டிக்காக தேடி வருவதற்கு வாய்ப்பு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகியிருக்கு நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நிச்சயமாக நிறைய மாற்றங்கள் அப்படின்றது நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் நிறைய வந்து இருக்கலாம் அப்படின்றது எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் ஓபிஎஸ்ஸை எப்படியாவது தங்களுடைய அணியில அணியுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துவிட வேண்டும் அப்படின்ற மாதிரியான தகவல்கள் எல்லாம் வெளியாகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையில தான் ஓபிஎஸ்க்கு அதிர்ஷ்டங்கள் அப்படின்றது அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருப்பதாக நமக்கு தகவல்கள் என்பது வெளியாகியிருக்கு அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலுடைய முடிவுகள் என்பது ஓபிஎஸ்க்கு எப்பேற்பட்ட அறிவிப்பை வந்து கொடுக்க வாய்ப்புகள் வந்து இருக்கலாம் அப்படின்றது இங்கே ரொம்பவும் மிகவும் முக்கியமாக தீர்மானிக்கப்படுகின்ற விஷயமா பார்க்கப்படுது அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஓபிஎஸ்க்கு நிறைய விதமான மாற்றங்கள் அப்படின்றது ஒரு புறம் வெளியாகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே ஓபிஎஸ் அரசியல்ல இருப்பாரா, அரசியல்ல சாதிப்பாரா அப்படின்ற ஒரு சந்தேகமே ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே ஓபிஎஸ்க்கு அரசியல்ல பெருசா வந்து எந்த விதமான அதிர்ஷ்டமும் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லப்படுவதாகவே நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்க பெற்றிருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது நண்பர்களே. ஓகேங்களா? ஓபிஎஸ்க்கு தனிப்பட்ட விதமான விஷயங்கள் நிச்சயமாக மாற்றத்தை நோக்கிய நகர்வுகள் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும் அப்படின்றதையும் நம்மளால் வந்து இங்கே பார்க்க முடிகிறது நண்பர்களே. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஓபிஎஸ்க்கு தனிப்பட்ட முறையில் அதிர்ஷ்டங்கள் நிகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகேங்களா? இந்த ஒரு நிலையில் தான் ஓ பன்னீர்செல்வத்திற்கு அதிர்ஷ்டங்கள் வருகின்ற ஒரு வேளையிலே அவர் ஜெயிப்பாரா அல்லது தோற்பாரா என்பது அது காலத்தின் பிடியில வந்து இருக்கிறது. ஸோ அதை வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க.